ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னென்ன முக்கியமானதான் பார்ப்போம். நம்ம ஹெல்த்துக்கு தான் பார்க்க போகிறோம். மெயின் கருவேப்பிலை ரொம்ப பெனிஃபிட் நமக்கு எல்லாத்துக்குமே. தலைமுடி நல்லா வளரும். அப்புறம் கருவேப்பிலை வந்து எல் எந்தெந்த பொருள் எடுத்தாலும் கருவேப்பிலை அவ்வளோ ஸ்ட்ரென்த்து உங்களுக்கே தெரியும். அந்த கருவேப்பிலை பொடி தான் அரைக்க போகிறேன் இன்றைக்கி. வீட்டில் பறித்த கருவேப்பிலை தான் நல்லா துணியில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன் கழுவி. அந்த கருவேப்பிலை நீங்கள் வந்து அந்த பொடியோட கூட போட்டு செய்யலாம். ஒவ்வொருத்தர் வந்து கருவேப்பிலையை வந்து பொடிக்கு எண்ணெயில் அப்படியே போட்டு எடுப்பாங்க. நான் வந்து எண்ணெயில் போடலைன்னா எண்ணெய் நமக்கு ரொம்ப சேர்க்க வேண்டான்றதுக்காக இந்த இவ்வளோ ஒரு பெரிய இந்த இந்த அளவு கிண்ணத்தில் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். நல்லா காய வச்சு துணியில் போட்டு ஒரு சொட்டு ஈரம் இருக்காது, அப்படி க்ளீனாக எடுத்து வச்சுருக்கேன். அதனால் வீட்டு வீட்டு கருவேப்பிலை உங்களுக்கு கிடச்சா ரொம்ப சூப்பர். ஏன்னா ரொம்ப ஸ்ட்ரென்த்து பார்த்தீங்களா. அதுக்கு என்னென்ன தேவைகளும் சொல்லிடுறேன். காஞ்ச மிளகாய் ரெண்டு, உங்கள் காரத்துக்கு ஏற்ப காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. அப்புறம் மிளகு வந்து ஒரு இந்த இதில் ஸ்பூனில் ரெண்டு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு காரம் வேணால் ரெண்டு ஸ்பூன் போடலாம். கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூன் இதில் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கருப்பு உளுந்து ரெண்டு ஸ்பூன் இதில், எல்லாம் ஸ்பூன் தான். சிறிதளவு சீரகம். அப்புறம் பெருங்காயம் கட்டி ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த சின்ன சின்னதாக ஊட்டி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இந்த அளவு. அப்புறம் புளி வந்து நெல்லிக்காய் சைஸ் ஒரு புளி நல்லா அப்படி உருட்டை பண்ணி வச்சுருக்கேன். அது எல்லாமே நம்ம இப்போ வறுக்கணும். அப்புறம் ரெண்டு பல்லு பூண்டு, ரெண்டு பல்லு பூண்டு, உப்பு நம்ம டேஸ்ட்டுக்கு சுவைக்கு தக்க உப்பு சுவைக்கு த தக்க. நம்ம இந்த பெருங்காயம் மட்டும் தான் இப்போ எண்ணெய் லைட்டாக ஊற்றி வறுக்க போகிற மாரி எல்லாம் அப்படியே வறுத்துக்கலாம். இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அந்த சாதத்தில் சுட சுட சாதத்தில் நெய்யோ நல்லெண்ணெய்யோ ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா நல்லெண்ணெய் எலும்புக்கெல்லாம் பலன். அப்போ நமக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். அப்போ இந்த பொடிகள்லாம் நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். நிறைய பேர் ஃபாரின் ஃபாரினுக்குலாம் போகிறவங்க வீட்டில் இப்படி தான் செஞ்சு கொடுத்துருவாங்க. எல்லா பொடியும் செஞ்சு கொடுத்துருவாங்க. பிள்ளைங்க அழகாக சூடாக சாதத்தை வச்சு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றாங்க டேஸ்ட்டாக ஆரோக்கியமாக. இப்போ அதை தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம், ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்ப்போம். இப்போ கருவேப்பிலை இப்போ பொடியை அரைச்சி வச்சு கருவேப்பிலை முருங்கை பொடியை அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். என்ன சூப்பராக கலரே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. போட்டு சாப்பிட்டேன், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு நல்லா. ஆனால் முருங்கைக்கீரையை வந்து எடுத்து நல்லா நிழலே தான் காயணும். அது கொஞ்சம் வேலைகளுக்கு அதையும் உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். இது சூப்பராக இருக்குது, வாசனையும் அப்படி இருக்குது. போட்டு சாப்பிட்டு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டேன், சாதம் அப்படியே இழுக்குதுங்க. அதனால தான் சரி கருவேப்பிலை பொடி எல்லாமே செஞ்சு வச்சுருவோம். ஒரு ஒரு பொடி சாதத்துக்கிட்ட சாப்பிட்டு வச்சுக்கலாம், ரொம்ப நமக்கு ஸ்ட்ரென்த்து. டெய்லி ஏதாவது ஒரு பொடியை போட்டு சாப்பிட்டு சாதமாக குழம்போ ஊற்றி சாப்பிட்ற வேண்டியதான், அவ்வளோதான். பூண்டு எண்ணெய் ஊற்றுவேன்னா பெருங்காயம் ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துருவோம். ஒரு சொட்டு தான் இந்த பெருங்காயம் வறுக்கிறதுக்காக. ம் போட்டேன். அது நல்லா உப்பி வந்துடும். அது அழகாக காஞ்சோன்னா சூப்பராக அரைப்பட்டுரும். தூளோட இது நல்ல பெனிஃபிட்டு. அதனால் தூளை வச்சுருப்பேன், வேணுன்னா அவசரத்துக்கு போட்டுப்பேன். பெரும்பாலும் இதுதான் நமக்கு ரொம்ப ஆரோக்கியம் எதுவும் அதை பார்த்து தான் செய்வேன். இந்த பாருங்க, இதை வறுத்தாச்சு, கலர் அழகாக. இன்னும் எடுத்துட வேண்டியதான். இன்னும் அடுத்தது புளியும் ரெண்டு பல்லு பூண்டையும் போட்டுருவோம். எல்லாம் சிம்பிளே தான் வறுக்கணும் நம்ம. காஞ்ச மிளகா உங்கள் காரத்துக்கு தப்ப போட்டுங்க. நான் வந்து எனக்கு ரெண்டு தான் போடுறேன், காரம் ரொம்ப வேண்டாம். காஞ்ச மிளகா அதிலே போட்டேன். இந்த மூணுத்தையும் மட்டும் வறுத்து எடுத்துப்போம் நம்ம ஃபஸ்ட்டு. இப்போ இதே தட்டிலே எடுத்து வச்சுருவோம் நம்ம. அடுத்தது மிளகு போட்டுருவோம், சீரகத்தையும் போட்டுருவோம். எல்லாத்தையும் போடலாம். அது ஒவ்வொன்றும் ஒரு கலர் மாறும். அதுக்கு நம்ம இப்படி அழகாக போட்டுடலாம். எல்லாரும் அப்படியே கால் கிலோ கடலை கடலைப்பருப்பு எல்லாம் போட்டு நிறைய செய்வாங்க. நம்ம ஒரு ஆள் தானே, சரி இப்படி கொஞ்சமாக செஞ்சு வச்சு சாப்பிட்டுக்கலாம் ஆரோக்கியமாக. ஒரு கப்பு தோலே வரட்டும். இதேமாதிரி அதே இது இந்த கருவேப்பிலைய மாதிரி இந்த கருவேப்பிலை மாதிரி புதினாவும் அதே இது புதினான்னு சொல்கிறேன் பாருங்க. முருங்கைக்கீரை இதே அளவு எடுத்தேன், அது இவ்வளோ தான் வந்திருக்கு. ஆனால் இது எவ்வளோ நாளைக்கு வரும், நம்ம ஒரு ஸ்பூன் போட்டே சாதம் சாப்பிட்டுக்கலாம். அதுக்காக தான் சொல்கிறேன், எல்லாருமே இப்படியே செய்யுங்க. சீரகம் பொரிஞ்சிருச்சு, இன்னும் அப்படியே எடுத்து கொட்டிடுவோம். அடுத்தது உளுந்தும் கடலை பருப்பையும் போட்டுருவோம். கருப்பு வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்து பார்த்தீங்களா? கருப்பு உளுந்துல களி செய்யறதுக்கும் போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்கள். இது பார்த்துட்டு நீங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கும். என்ன டேஸ்ட்டு, அல்வா மாதிரி இருந்துச்சு. திருநெல்வேலி அல்வா மாதிரி இருந்துச்சு அந்த களி. இதுவும் கலர் வாசனை வர்ற வரைக்கும் நல்லா வறுக்கணும். எல்லாம் பொறுமை தான் இதுக்கு வேணும் மெயின். கலர் நல்லா செவந்துருச்சு, எடுத்துருவோம். வாசனையே வந்துருச்சு நல்லா. உப்பு நம்ம தேவைக்கு ஏற்ப தான் நான் உப்பு கொஞ்சமாக தான் போடுறேன், இதில் போட்டு வச்சுருவோம். அப்புறம் கருவேப்பிலை வந்து நான் சொன்னேன், அந்த முழுசாக அப்படியே கொப்போடு உரைச்சி கழுவி காய வச்சு அப்படியே எண்ணெயில் போட்டு எடுத்து செய்வாங்க. வறுத்து வறுத்து அப்படியே எண்ணெயில் ஒரு செகண்ட் போட்டு எடுத்து பொடி செய்வாங்க. நான் வந்து இப்படியே கொஞ்சம் சும்மா ரெண்டு தான், அந்த பச்சை இதெல்லாம் போகக்கூடாது. ஸ்ட்ரென்த்து பார்த்தீங்களா, அதுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை. நோய் எதிர்ப்பு சக்தி, ரத்த விருத்தி அடையும், மெயின் ரத்த விருத்தி அடையும் இதுக்கு. ஏன்னா நான் உங்களுக்கு ஒரு சூப் போட்டிருப்பேன், கருவேப்பிலையை வந்து காலையிலே வெறும் வயிற்றுல தண்ணி கொதிக்க வச்சு ஒரு டம்ளர்லேருந்து அரை டம்ளர் ஆக்கி குடிங்கன்னு போட்டு போய் பாருங்கள், எங்கள் இதில் இருக்கும். அதில் உண்மையாகவே பெனிஃபிட் இருந்துச்சு எங்களுக்கு. எல்லா பிளட்டு லெவலும் ஏறிச்சு. டெஸ்ட் பண்ணோம், நாற்பது நாள் குடிச்சு. அது மாதிரி இதே மாதிரி நம்ம சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்கலாம் எல்லாமே. சூடு லைட்டாக ஆனாலே போதும், ரொம்ப வேண்டாம். அந்த காய கொஞ்சம் வறுத்தாலே நமக்கு நல்லா காஞ்சதுன்னா இப்படி கை வச்சாலே பொடு பொடுன்னு உரையும். அவ்வளோதான், ஆஃப் பண்ணிட போகிறேன். எல்லாம் ஆறட்டும். ஆறினோடனே எல்லாத்தையும் அரைச்சிடுவோம். உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம கருவேப்பிலையை கொஞ்சம் பொடியாக்கிட்டு குறை குறைன்னு அரைச்சிட்டு அப்புறம் எல்லாத்தையும் போட்டு அரைச்சி இறக்கிடுவோம். உங்களுக்கு காட்டுறேன். ம் கருவேப்பிலை ஆறிடுச்சு. இதை பாருங்க, சவுண்டு வருது பாருங்க. அவ்வளோதான், போதும். இதில் நல்லா சூப்பராக ஆகிடும். இன்னும் ஒன்று ஒன்றா அரைக்கலாம். கருவேப்பிலை அரைச்சிடுவோமா? லைட்டாக தான் அரைக்கணும். இப்போ நம்ம இது எல்லாம் பருப்பெல்லாம் ஒன்றா போட்டோம், காஞ்ச மிளகாய் எல்லாம் பெருங்காயம் எல்லாம். இன்னும் இதை அரைச்சிடுவோம். அவ்வளோதான். இப்போ கருவேப்பிலையும் போட்டேன், எல்லாத்தையும் ஒன்றா போட்டேன். ஒரு ஓட்டு ஓட்டிடுவோம். இவங்க எவ்வளோ சூப்பராக கருவேப்பிலை பொடி ரெடி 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 ஆகிடுச்சு. இனிமேல் சாதத்தில் போட்டு நெ நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடுவோம். நெய் வேண்டாம், நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடுவோம். ரொம்ப ஹெல்த்து நமக்கு. இப்போ செஞ்சு சாப்பிட்ருவோமா? இப்போ கருவேப்பொடி பொ பொடியோட சாதம் கொஞ்சோண்டு எடுத்திருக்கேன். அதில் நல்லெண்ணெய் தான் ஊற்ற போகிறேன் கொஞ்சம். இந்த அளவு டெய்லி சாப்பிட்டாலே நமக்கு ஹெல்த்து போதும். நம்ம பொடியை போட்டுற வேண்டியதான். நல்லா ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக போடுவோம், அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதை பாருங்க, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது பொடி போட்டோடனே. அதுவும் இந்த சகப்பு ம கேரளா மட்டர் ரைஸ் பார்த்திங்களா, ரொம்ப ஸ்ட்ரென்த்து. சாப்பிட்டு பார்க்கவா? உண்மையாகவே செம்ம டேஸ்ட்டுங்க. அந்த கருவேப்பிலை வாடையும் அந்த பருப்புங்களும் புளி பெருங்காயம் எல்லாருமே கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எல்லோரும் சொல்லுங்கள் நல்லா இருக்கான்னு. ஆனால் எல்லாருமே ஆரோக்கியமாக இருக்கணும், அதுக்காக தான் போட்டது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். பாய். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சுவையான கருவேப்பிலை பொடி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். என்ன சூப்பராக பாருங்கள். இந்த மரத்துலேயே பறித்த கருவேப்பிலை பழத்தையும் பாருங்கள், அதில் இருக்க பழத்தையும் எவ்வளோ அழகாக இருப்பாங்க. இந்த விதை போட்டாலும் வரும், இது சாப்பிட்டாலும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் உள்ளே. இதை பாருங்கள், நல்லாயிருக்கும் சாப்பிட்டா. வேணும் எல்லோரும் இப்படி கருவேப்பிலை பொடி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. இந்த ஒரு கிண்ணத்துக்கு நம்ம அரைச்சிருக்கோம், இவ்வளோ வந்திருக்கு. இன்னும் நம்ம ஒரு ஸ்பூன் போட்டு தான் சாப்பிட போகிறோம் சாதத்துக்கு. எவ்வளோ நமக்கு ஒரு ஆளுக்குன்னா எப்படியும் மினிமம் இருபது நாள் வரும் இது. அது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த டப்பாவில் போட்டு உங்களுக்கு காட்டிடுறேன் எவ்வளோ இருக்குன்னு.
இந்த நமக்கு இந்த டப்பாக்கு இவ்வளோ கருவேப்பிலை பொடி வந்திருக்கு. இது போதுமே நமக்கு ஒரு ஸ்பூனுக்கு ஒரு மாதம் கரெக்டாக வரும். அதுமாதிரி முருங்கை பொடியும் செஞ்சு வச்சுருக்கேன். உங்களுக்கு முருங்கை பொடியும் உங்களுக்கு எப்படி செய்யணும்னு சொல்கிறேன். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாம் நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். அடுத்தது முருங்கை பொடியும் எப்படி செய்யணும்னு போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஹெல்த்தியாக சாப்பிடுவோம். பாய்.